சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறைசெல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் மும்பை பத்மாவதி ராஜ்குமார், நூலகர் அபிராமி, தமிழ் பேராசிரியர் வெள்ளிங்கிரியினுடைய மகன் மகிழன், ராமானந்த மடாலயம் சுபிக்ஷா பிரதீப், இலக்கியவியல் போத்ராவின் அக்கா மகள் லட்சணா மணிகண்டன், மாசிலாமணியின் அக்கா மகன் தருண்குமார், சாமிநாதன், வணிகவியல் தீபிகாவின் அன்னி அனுசயா விஜய், கணிப்பொறித்துறை சந்தியா, கணிதத்துறை பேராசிரியர் உமாமகேஸ்வரியின் அண்ணன் சூர்யா, புவனாவின் அண்ணன் ஈரோடு முத்துக்குமார் ராசு அவர்கள் மற்றும் பிறந்த நாள் மணநாள் காணக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்கள் அனைத்தையும் சுப்பிரமணிய சிவாவின் பிறந்த நாளிலே வேண்டிக் கொள்ளுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வையம் நீடுக, மமழை மன்னுக, மெய் விரும்பிய அன்பர் முழங்குக, சைவ நன்னெறி தழைத்தினி தொங்குக, தெய்வவின் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம்.